வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பழைய நூல்களில் சொல்லப்பட்ட சந்திரனுடன் சேர்ந்த கோள்களின் பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சந்திரன் மனம், எண்ணம், வேகம். சுக்கிரன் அழகு, இளமை, காதல், கவிதை, ஆடல், பாடல், இசை, வசீகரம், ஆடம்பர பிரியர்கள், அலங்கார பிரியர்கள், சொகுசு பிரியர்கள். சுக்கிரனுக்கு இதெல்லாம் சொல்லலாம். சந்திரனும் சுக்கிரனும். இப்போ அந்த சந்திரனும் சுக்கிரனும் சேரும் பொழுது நல்ல மாலைகள் உடையவனாகவும் வெண்மையான வஸ்திரங்கள் இவைகளை தரிசிக்கின்றவனாகவும் கிரியைகளையும் விதிகளையும் அறிகின்றவனாகவும் கவிகளில் பிரியம் உடையவனாகவும் மிகவும் சோம்பல் உடையவனாகவும் கிரக விக்கிரயங்களில், அதாவது கொடுக்கல் வாங்கல் அல்லது வியாபாரத்தில் திறமை உடையவனாகவும் இருப்பான். இதுவே சந்திரனும் சுக்கிரனும் சேரும் பொழுது இணையும் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.